ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 23வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீர்.
ராஜாவாகிய சாலமோன் கர்த்தரை நோக்கி ஏறெடுத்த விண்ணப்பத்தின் ஒரு பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். கர்த்தருக்கு முன்பாக தங்கள் முழு இருதயத்தோடும் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தேவன் அவருடைய உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறார். உடன்படிக்கை என்பது இரண்டு பேருக்கு நடுவிலே செய்யப்படக்கூடிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். கிருபை என்பது இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தகுதியற்ற நேரங்களிலும் ஒரு நன்மைக்கு பாத்திரவானாக மாற்றும்படிக்கு தேவனால் அருளப்படக்கூடியது. நாம் ஆண்டவருடைய வார்த்தையை மன உண்மையோடு கை கொண்டு அவருக்கு பிரியமாக நடந்து கொள்ளுவோமானால் இவை இரண்டையும் தேவன் பாதுகாப்பார். நாம் தேவனோடு பண்ணின உடன்படிக்கைகள், பொருத்தனைகளை நம்முடைய வாழ்நாளெல்லாம் அவர் நிறைவேற்றுவார். அதிலே கர்த்தர் உண்மை உள்ளவராகவும் காணப்படுவார். அதே நேரத்தில் வாழ்க்கையின் கஷ்டங்களும் வருத்தங்களும் உண்டாகும் போது சில நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்மில் தகுதி இல்லாத சூழ்நிலைகள் வரும்போதும் அவர் தம்முடைய கிருபையை நம்மேல் விளங்கச் செய்து இவை எல்லாவற்றிலும் நம்மை சிறந்திருக்கும்படி செய்வார். மொத்தமாக ஒரே வாக்கியத்தில் சொல்ல வேண்டுமானால், நம்முடைய வாழ்நாளெல்லாம் ஆசீர்வாதமும் சமாதானமும் மேன்மையும் உண்டாயிருக்கும்படி நாம் முழு இருதயத்தோடும் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு முன்பாக நடக்க வேண்டும் என்பதுதான். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகளை மன உண்மையோடு கை கொண்டு நடக்கக்கூடிய நல்ல தீர்மானத்துக்கு வருவோம். எந்த சூழ்நிலையிலையும் அதை விட்டு விலகாதபடி நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருப்போம். வாழ்க்கையில் சிறந்திருப்போம், உயர்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் உம்முடைய பிரமாணங்களை முழு இருதயத்தோடும் கை கொண்டு உமக்கு முன்பாய் நடக்கும்போது எங்களுக்காக உடன்படிக்கையும் கிருபையும் நீர் காத்துக்கொள்ளுவீர் என்கிற நல்ல உறுதிப்பாட்டை தந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்தி இந்த மேலான நன்மைக்கு ஆயத்தப்பட எங்களை வழி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.